Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது நம்ம எல்லாருமே ஆவினால் நம்ம நடத்தப்படுற ஒரு மனுஷங்களா இல்லையா அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு வசனம் இருக்கு, எவர்கள் ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தான் வந்து தேவனுடைய புத்திரரா இருக்கிறார்கள்.
அவர்கள் தான பெரிய புத்திரரா இருக்காங்க.
சோ இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து சாதாரண ஒரு வாழ்க்கையே இல்லை. அதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஓகே, அப்ப வந்து பிதானா யாருன்னு கன்ஃபியூஷன் வரும், இயேசுனா யாரு, ஆவியானவனா யாரு, மூன்று பேர் மூன்று கடவுளா இல்ல ஒரே கடவுளா, இப்படிலாம் நிறைய கன்ஃபியூஷன் வரும்.
ஆவியானவர் தான் யாரு?
ஆனா கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரியும், ஓகே எப்படி பிதாவாகிய தேவன் இருந்தாரு, அடுத்து எப்படி இயேசு கிறிஸ்து வந்தாரு, எப்படி ஆவியானவர் வந்தாரு, இப்ப எப்படி ஆவியானுடைய லீடிங்ல இருக்கணும்.
ஆவியானவர் லீடிங்ல வந்து நம்ம எப்படி இருக்கோம்?
ஒருவேளை இப்பயும் உங்களுக்கு தெரியலன்னா நம்ம சேனல்ல வந்து இதெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஆவியானவர் பத்தி நீங்க வந்து ஒரு பிளேலிஸ்டே இருக்கும், நீங்க அதெல்லாம் போய் பாருங்க. ஒரே நாள்ல வந்து உங்களுக்கு புரியாது, கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு புரிய வைப்பாரு. சரி, இப்ப அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி வந்துட்டேன் நானு, ஆனா நான் ஆவியில தான் நடத்தப்படுகிறேனா இல்லையா, எனக்கே ஒரு டவுட்டா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 4:1. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஏசப்பாவோட ஒவ்வொரு ஸ்டெப்புமே ஆவியானவர் தான் அந்த இடத்துல வந்து இது பண்ணியிருக்காரு. அதான் இந்த இடத்துல பாருங்க, ஆவியானவர் தான் ஆண்டவர் ஏசப்பாவே வந்து கூட்டிட்டு போறாரு. இது எதுக்குன்னா, ஏசப்பா வந்து மாம்சத்துல வந்து வந்தாரு, வந்து எல்லாமே ஒரு மனுஷனுக்கு, நம்ம ஒரு மனுஷனா பிறந்த எல்லாருமே என்னென்ன பண்ணணும்னு ஆண்டவர் செஞ்சு காமிச்சிருக்காரு. ஒரு ஞானஸ்தானம் கூட ஆண்டவர் எடுக்கும் போது யோவான் ஸ்நானம் கூட சொல்லுவாரு, நான் தான் உங்க கையால எடுக்கணும், நீங்க எப்படி என் கையால எடுக்கலாம்னு.
நான் தான் உங்களை
அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, இல்ல இல்ல, நான் வந்து ஒரு ரோல் மாடல் நான் வைக்கணும், அவங்க வந்து என்னை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுவாரு.
இந்த இந்த நீதியெல்லாம்
அப்படிதானே?
சோ அதான் அடுத்தவங்க இன்னொருத்தவங்க கையினால அவர் ஞானஸ்தானம் எடுக்கிற அளவுக்கு வந்து அவர் இறங்கி போய் அந்த இதை பண்ணாரு. ஏன் அவரே போய் ஒரு நிமிஷம் முங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அவரே போய் முங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
சோ இதெல்லாம் வந்து அந்த ஒரு ரூல் தான். அந்த நீதியெல்லாம் வந்து நம்ம நிறைவேற்றுறது வந்து அவருக்கும் இருந்துச்சு. சோ ஒரு சோதனையை நான் பாடுபடணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துமா சோதனை குலத்துல எந்த மனுஷனுமே பட்டிருக்க முடியாது. அதனாலதான் எல்லா சோதனையும் அவர் பட்டாரு. ஆனா சோதிக்கப்படுறதுக்காகவே அவர் ஆவியானவரால் வனாந்தரத்துல கொண்டு போகப்பட மனுஷனா பிறந்தனால மனுஷனுக்குரிய எல்லாமே அவருக்கு, மனுஷனுக்குரிய எல்லா சோதனைகள்ல இருந்து எல்லாமே அவர் பழகணுங்கிறனாலே ஆவியானவர் வந்து அவரை பக்குவப்படுத்தியிருக்காரு.
ஒரு சில நேரம் நமக்கு உபாசம் போட ஆவியானவர் கொண்டு போவாரு, ஒரு சில நேரம் அமைதியா இருக்க ஆவியானவர் வந்து நடத்துவாரு, ஒரு சில நேரம் இந்த இடத்த நம்ம பேசணும் அப்படின்றத ஆவியானவர் நடத்துவாரு. ஸோ எப்பயுமே நீங்க நம்ம வந்து ஒப்பு கொடுக்கறோம் ஆவியானவரே. அன்னைக்கு ஏசப்பாவை வந்து நீங்க வந்து வழிநடத்துனீங்க, அவர் வந்து சோதிக்கப்படுறதுக்கு எதுக்காக ஆவியானவருக்கு என்ன அப்படி ஆசையா ஆண்டவரை போய் சோதிக்க வைக்கணும்? ஆனா ஆவியானவருக்கு தெரியும், இந்த டெஸ்ட்ல அவர் பாஸ் ஆனாதான் அவருடைய மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகும்.
ஆசானதான்.
அது வந்து ஆவியானவருக்கு வந்து தெரியும். ஸோ நம்மள எப்பயுமே எல்லா டீச்சர்ஸுமே அது வாஞ்சிக்கிறது தானே.
சொல்லி தருவாங்க, 3 மாசம் சொல்லி தருவாங்க. ஒரு குவார்டர்லின்னு ஒரு எக்ஸாம் வரும், ஹாஃப் இயர்லின்னு ஒரு எக்ஸாம் வரும். எக்ஸாமே இல்லாம வந்து இது பண்ண முடியாது. சரி, என் பிள்ளைங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அது பாஸ் ஆனாதான் என் பிள்ளைங்க வந்து அடுத்த ஸ்டாண்டர்ட் போக முடியும் அப்படின்றத வந்து அவங்களுக்கு தெரியும். அப்ப ஆவியானவர் தான் நமக்கு வந்து எப்பயுமே அந்த டெஸ்ட்டுக்குள்ளேயே வழி நடத்துறாரு. இதுக்கு நம்மளும் ஒப்பு கொடுக்கணும். இல்ல நான் வந்து இந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நான் லீவ் போட்டு வீட்டுல உட்காந்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஆவியில பரீட்சை வைக்கும் போதும் நம்ம வந்து ஒப்பு கொடுத்து போனா மட்டும்தான் ஆவியானவரால் நம்ம நடத்தப்படுறோம் அப்படின்றதே அர்த்தம்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து ஒரு சில இடத்துங்களுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு வந்து ஒரு சில இடத்துக்கு வந்து அவரே வந்து ஒரு சில இடத்துல தடை பண்ணியிருக்காரு. பவுல் வந்து நிறைய இடத்துல அவர் வந்து நிறைய நாடுகள் போய் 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 அவர் பிரசங்கம் பண்றாரு. இந்த இடத்துல அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள், ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். வேற ஊருக்கு வந்து ஆவியானவர் வந்து போக விடுறாரு. இந்த நாட்டுக்கு நீ இப்போதைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவரே தடை பண்றாரு. நம்ம நினைக்கிறோம் ஒரு சுவிசேஷம் பண்றதுக்கு ஏன் இப்படி, சுவிசேஷம் எந்த நாட்டுலனாலும் யாருனாலும் பண்ணலாம்ல.
ஒரு சில பேர் எப்பயுமே நினைப்பாங்க, ஒரு ஆசீர்வாதம் வரும்போது தடை வந்தாலே அது பிசாசான் அப்படின்ட்டுவாங்க. அது வந்து கிடையாது. இப்போ ஒரு வீடே நீங்க பார்க்க போறீங்க, அது வீடு வந்து தடுக்கிறது வந்து பிசாசானே நீங்க டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. அது ஒரு ஓப்பன் டோரா இருக்கலாம்.
சொன்னா ஆவியானவரே வந்து அந்த இடத்துல ஒரு பிரசங்கம் பண்ண போறதுக்கு, ஆண்டவரை அறிவிக்க போறதுக்கு கூட அந்த இடத்துல ஆவியானவர் வந்து நமக்கு அந்த இடத்துல தடை பண்ணியிருக்காரு. சோ இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆப்பிரிக்கால வந்து ஒரு உண்மையாமே நடந்த ஒரு சம்பவம். அப்ப வந்து எப்பயுமே பொதுவா வந்து ஆண்டவர் வந்து சீஷர்களே பாத்தீங்கன்னா இருக்கும், இரண்டு இரண்டு பேராய் அனுப்பினாரு இருக்கும். சோ அந்த இரண்டு இரண்டு பேரா அனுப்புறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. எப்பயுமே ஒரு அது வந்து ஆண்கள் தான், ஆண்களா இருந்தாலுமே இரண்டு இரண்டு பேரா அனுப்புறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் வந்து இரண்டு இரண்டு பேரா தான் அனுப்புவார். பின்னாடி நீங்க வந்து பார்த்தாலுமே இருக்கும், பவுலும் பர்னபாவும் போவாங்க, அடுத்து பவுலும் சீலாவும் போவாங்க. சோ வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா போறது வந்து எப்பயுமே இருக்கு, முன்னாடி இருந்தே இருக்கு. அப்ப வந்து ஒரு ஆப்பிரிக்கா தேசத்துல வந்து அந்த ஒரு சபையில வந்து சுவிசேஷ இவாஞ்சலிஸ்ட் டீம்ல வந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்ப ரெண்டு ரெண்டு லேடிஸா வந்து அனுப்பியிருக்காங்க. அப்படி போயிட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க, ஒரு பொண்ணும் இன்னொருத்தவங்க. அன்னைக்கு வந்து யதார்த்தமா வந்து இன்னொருத்தவங்க கூட வர்ற அந்த பார்ட்னர் வந்து இன்னைக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு வந்து நம்ம வந்து சுவிசேஷத்துக்கு வந்து போவேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு மட்டும் ட்ராக்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து போகணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்ப எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இல்ல நீ வந்து தனியா போற சேஃப் கிடையாது, இப்ப அவங்க இன்னைக்கு வரல அப்படின்னா விட்டுரு, இன்னொரு நாள் அவங்க கூட சேர்ந்து போகணும். இல்ல எனக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு வைராக்கியத்தை தந்திருக்காரு, நான் எப்படின்னா செஞ்சே ஆவேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து போயிருக்கு, என் கூட ஆண்டவர் தான் இருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த இடத்துலயும் ஆவியானவரால் நடத்தப்பட்டாதான் நீங்க போகணும், இல்ல போக கூடாதுன்றதுதான் இந்த உதாரணத்தை நான் சொல்றேன். அப்ப வந்து போகும்போது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வெளிச்சமான நேரம் தான், பகல் நேரம் தான் போயிருக்காங்க. ஆனா வந்து ஒரு தூரமா வந்து ரெண்டு வாலிப பையங்க வந்து நின்றுருக்காங்க. கொஞ்சம் வந்து ஒரு பார்க்கவே நமக்கு வந்து தெரியும்ல, ஒரு சில நேரம் வந்து சில பசங்களை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பயமா இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த பையங்களை பார்த்தாலே பயமா இருக்கும், தனியா போகும்போது பயமா இருக்கும்.
அது தனியா போகும்போது. ம்.
சரி இல்ல இந்த பையங்களே நம்ம வந்து ரட்சிப்புல வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுலோட வைராக்கியத்தோட போனாங்க.
ம்.
போய் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததும் வந்து ரிட்டன் வந்திருக்காங்க. ரிட்டன் வரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையங்க வந்து வாய் பொத்தி மயக்கமடைய செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
கடைசி என்ன ஆச்சுன்னா, அந்த சகோதரி வந்து அவங்க ரேப் பண்ணிட்டாங்க.
ம்.
ரேப் பண்ணி எப்படியோ உயிர் பழச்சிட்டாங்க. உயிர் பழச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாஸ்டருக்கு வந்து நியூஸ் தெரியுது. தெரிஞ்சு போய் பார்த்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க, இந்த மாதிரி என் டீம்ல உள்ள அந்த சகோதரி வந்து வரல அன்னைக்கு, நான் வராம நான் மட்டும் தனியா போயிட்டேன். இப்ப அன்னைக்கு ஒரு வேளை வந்திருந்தா ஒரு ஆளுக்கு ஒரு ஆபத்துன்றப்ப இன்னொரு ஆளு அட்லீஸ்ட் அக்கம் பக்கத்துல ஹெல்ப் கேட்கறக்கோ ஒரு இதுக்கோ வந்து யூஸ் ஆயிருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரிதான். அப்ப வந்து அந்த சகோதரி அழுகுறாங்க, நான் வந்து ஆண்டவருக்காக தானே நான் ஊழியம் பண்ண போனேன், எனக்கு ஏன் இப்படி வந்து ஒரு இது ஆச்சு அப்படின்னு. அப்பதான் அந்த பாஸ்டர் வந்து வெளிப்படுறாரு, நீங்க ஆண்டவருக்காகவே செய்ய போனாலும் ஆவியானவரால் நடத்தப்பட்டுதான் செய்யணும்.
ம்.
இங்கே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. எதுக்காக இயேசு கிறிஸ்து இரண்டு இரண்டு பேரா வந்து அனுப்பணும்? எல்லாருமே ஆண்கள் தான், ஒரு ஒரு பேராவே அனுப்பியிருக்கலாமே, இரண்டு இரண்டு பேரா வந்து அனுப்பணும்.
ம். இன்னும் ஊரை கூட ரீச் பண்ணிருக்கலாம். இன்னும் ஒரு 4-5 ஊரை கூட அவங்க பார்த்திருக்கலாம்.
அதனால இந்த விஷயத்த நமக்கு ரொம்ப ரொம்ப ஞான தேவையா இருக்கு.
ம்.
ஆண்டவர் நம்ம ஊழியத்திலயுமே நிறைய ஞான தேவையா இருக்கு. அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து எப்பயுமே நமக்கு வந்து ஆவியானவர் நம்ம துணை இருக்கும் போது என்ன பேசணும். ஏன்னா ஒரு இடத்துல இருக்கும், நீங்க ஒரு அதிகாரிகளுக்கு முன்னாடி போய் நிக்கும் போது என்ன பேசணும்ன்றத நீங்க பயப்படாதீங்க.
ம். பேசணுங்கிறத
அந்த நேரத்துல பேசும்போது ஆவியானவரால் உங்களுக்கு அருளப்படும்னு வசனம் இருக்கு.
ஆவியானவர். ம்.
இந்த இடத்துல பவுலுடைய வாழ்க்கையில வந்து அப்படியே நடக்குது. என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர் 16:37 இருக்கு.
அதற்கு பவுல், ரோமனாகிய எங்களை அவர்கள் நியாயம் விசாரியாமல் வெளியரங்கமாய் அடித்து சிறைச்சாலையிலே போட்டார்கள். இப்பொழுது ரகசியமாய் எங்களை விடுதலையாக்குகிறார்களோ? அப்படியல்ல, அவர்களே வந்து எங்களை வெளியே அழைத்து அனுப்பிவிடட்டும் என்றான்.
இந்த இடத்துல பாருங்க, இவர் பேசுறது வந்து யார்கிட்ட பேசுறாருன்னா ரோமர்கள்ட்ட பேசிட்டு இருக்காரு.
ம்.
டீல் பண்றது ரோமர்கிட்ட.
ம்.
ஆல்ரெடி இவர் வந்து அடி வாங்கி இவங்க எல்லாம் சிறையில இருக்காங்க.
ம்.
இப்ப வந்து என்ன சொல்றாங்க, அடிச்சது வந்து பெரிய பெரிய ஆபீசர்ஸ் வந்து அடிச்சது.
ம்.
இப்ப என்ன பண்றாங்கன்னா, சிறையில வந்து ஒரு ஏதோ ஒரு அந்த பாய், ஏதோ ஒரு ஆபீஸ் பாய்ன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ வந்து எப்பா நீங்க போங்க விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னா.
ம். ம்.
ஆனா பவுல் வந்து பாருங்க இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எதுக்காக அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் மேல ஒரு பயம் வந்து ஒரு பயம் வரணும் அவங்களுக்குள்ளேயும் அப்படின்ற ஒரு இதுக்காக வந்து சொல்றாரு.
ம்.
இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை அடிக்கும் போது வெளியே வச்சு அடிச்சாங்க, எல்லாம் நடுத்தருவுல வச்சு அடிச்சு இழுத்து தர தர, அந்த அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா நல்லா தெரியும், அதிக வந்து தர தரன்னு வந்து இழுத்துட்டு வந்தாங்க.
ம். ம்.
இப்ப வந்து எங்களை ரகசியமா விடுதலை பண்றாங்களா, அவங்களே வந்து எங்களை விடுதலை பண்ணட்டும் அப்படின்னுவாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வசனத்துல இருக்கும், இதுல பாத்தீங்கன்னா தெரியும் 38ஆம் வசனத்துல இருக்கு, சேவகர் இந்த வார்த்தைகளை அதிகாரிகளுக்கு அறிவித்தார்கள், ரோமரா இருக்கிறார்கள் என்று அவர்கள் கேட்டபொழுது பயந்து வந்து பயப்படுறாங்க.
ம்.
இந்த இடத்துல ஆண்டவர் தான் பவுலுக்கு வந்து இந்த வார்த்தையெல்லாம் கொடுக்கறது, அதிகாரிகள் முன்னாடி இப்படி தைரியமா அவர் பேசுறது.
ம்ஹும்.
அவர்களுடனே தயவாய் பேசி, இந்த இடத்துலதான் இது இருக்கு, யார் வந்து அடிச்சாங்களோ அவங்களே வந்து அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள்.
ம்.
இதுலதான் ஆண்டவர் அந்த ஆவியானவரால் நடத்தப்படுறது.
ம்.
நீங்க என்னதான் நம்ம வந்து உலகத்தினர் வந்து உபத்திரவப்படுத்தினாலும், யாரு உபத்திரவப்படுத்தினாலும் பாருங்க, ஆவியானவர் பாருங்க விடுதலை பண்ணும்போது ஒரு தயவு, நம்ம எப்படியாவது போயிருங்கப்பா, எங்களை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அவங்க ஆவியானவர் வந்து அவங்கள மாத்துறாரு. இன்னொரு இடத்துல பழைய ஏற்பாட்டை நம்ம பாக்குறோம். 1 சாமுவேல் 21:13-15.
21ஆம் அதிகாரம்.
அதாவது இந்த இடத்துலயும் தாவீது வந்து வந்து மாற்றுறாரு ஒரு ராஜாட்ட, பெலிஸ்திய ராஜான்னு நினைக்கிறேன், ஆகிஸ் பெலிஸ்திய ராஜான்னு தான் நினைக்கிறேன். 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 10, காத் ராஜாட்ட வந்து போறாரு. எப்படின்னா, அன்றைய தினம் தாவீது எழுந்து சவுலுக்கு தப்பியோடி காத்தின் ராஜாவாகிய ஆகிஸ் இடத்துல போனான். ஆகிஸ்ட போனதுமே ஆகிஸ் ஊழியக்காரங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. 11ஆம் வசனத்துல இருக்கு, இவன் தாவீது மாதிரி இருக்கானே, தாவீது கொண்ட சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்ட 10,000, இவனை பத்தி தானே பாடினாங்க அப்படின்னு வந்து ஊழியக்காரங்க அந்த கூட இருக்கவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
மாதிரி இருக்கானே. தாவீது கண்ட.
உடனே என்ன பண்றாருன்னா 12ஆம் வசனத்துல இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதிலே வைத்துக் கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகீஸுக்கு மிகவும் பயப்பட்டு, இப்ப இவருக்கு பயம் வருது. என்னன்னா, அன்னைக்கு வந்து கோலியாத்தை நீ இது பண்ணிட்ட, அப்ப எங்களையும் இங்க வந்தேன்னா நீ இது பண்ணுவேல அப்படின்னு அவங்களுக்கு நம்மளை கொன்றுவாங்கல்ல. உடனே இவர் டக்குன்னு வந்து இது பண்றாரு. இதான் ஆவியானவரால் நடத்தப்படுறாரு. 13ஆம் வசனத்துல இருக்கு, அவர்கள் கண்களுக்கு முன்பாக தன் முகநாடியை வேறுபடுத்தி அவர்களிடத்தில் பித்தம் கொண்டவன் போல காண்பித்து வாசற் கதவுகளிலே கீறி கொண்டிருந்து தன் வாயிலிருந்து நுரையை தன் தாடியில் விழப்பண்ணி கொண்டிருந்தான். ஆக்சுவலி ஒரு பைத்தியம் மாதிரி ஆக்ட் பண்றாரு.
இவரே வந்து ஒரு பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டாரு. ஒரு செகண்ட்ல அந்த அதை அப்படியே வந்து ஃபேஸ் ரியாக்ஷன்ல இருந்து வாய் இப்படி கொஞ்சம் கோணிக்கிட்டு இப்படி அவர் தாடியில வந்து அப்படியே அந்த எச்சிலாம் வடிகிற மாதிரி வந்து ரியாக்ஷன் பண்ணி இது பண்ணிட்டாரு.
எச்சியெல்லாம் வருது. அப்பதான் ஆகிஸ் சொல்றாரு, அப்போது ஆகிஸ் தன் ஊழியக்காரை நோக்கி, இதோ இந்த மனுஷன் பித்தம் கொண்டவன் என்று காண்கிறீர்களே, இவனை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வந்தது என்ன? எனக்கு முன்பாக பைத்திய சேஷ்டை செய்ய நீங்கள் இவனை கொண்டு வருகிறதுக்கு பைத்தியக்காரர் எனக்கு குறைவா இருக்கிறார்களோ?
<laughs>
இவன் என் வீட்டிலே வரலாமோ என்றான்.
ஆக்சுவலி இவன் வந்து தாவீதுன்னு நினைச்சு ராஜா கிட்டயே வந்து இது பண்ணிட்டாங்க. சோ அப்பதான் சொல்றேன், எப்ப நீ இவனை போய் பைத்தியம் முடிச்சவனை போய் நீங்க என்னையா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா
நம்ம ஊர்ல இல்லாத பைத்தியங்களாடா இவனை வேற கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இவனை வந்து அப்படியே
அந்த இடத்துல தாவீது வந்து தப்பிச்சுக்கிறார். சோ இதுதான் வந்து ஒரு சில நேரம் அதிகாரிகள் முன்னாடி எப்படி வந்து வார்த்தையினால எப்படி வந்து பவுல் வந்து தப்பிச்சாரு, இவர் வந்து ஒரு ஆக்ஷன்னால ஒரு செய்கையினால தன்னை வந்து ஒரு சில நேரம் வந்து தப்பிச்சுக்கிட்டார்.
அந்த இடத்துல வந்து ஆமா நான் அப்படிதான் கோலியாத்தை நான் கொன்னேன், இன்னைக்கு வந்து உன்னையும் கொல்லுவேன் அப்படின்னு வீராப்பெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது.
ஆவியான
அந்த இடத்துல ஆவியானவர் நமக்கு என்ன சொல்றாரு, கோலமா தான் ஆக்சுவலி இங்க நடிச்சிருக்காரு பாருங்களேன். ஒரு சொன்னா நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம வந்து எப்படி கோலம் மாதிரி நடிக்கிறது அப்படின்னு. இங்க பாருங்களேன், அவர் பைத்தியம் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய ப்ரெஷர் இருக்கு. சவுலோடயே அவர் ஏற்கனவே போராட்டம், இதுல இந்த காத்து ராஜாவோடையும் நமக்கு சண்டை வந்துட வேணாமேன்னு யோசிக்கிறாரு.
ஆமா.
யோசிச்சு ஆவியானவர் ஒரு ஐடியா தராரு, டக்குன்னு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வெளியே வந்துறாரு.
எதுக்குடா வம்பு, ஒரு பிச்சைக்கார மாதிரி நடிச்சு நம்ம தப்பிச்சு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையில இருந்து விலகிடலாம்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணிட்டாரு. அந்த ஞானத்தை கொடுத்தது ஆவியானவர் தான். அடுத்து நம்ம நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஏன் ஆவியானவர் வந்து நம்மளுடைய இதுக்கு வந்து நமக்கு எல்லாமே வேணும் அப்படின்னா, யோவான் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, ஆவியானவர் நமக்கு வந்து எப்பயுமே உண்மையை வந்து நமக்கு வந்து சத்தியத்தை வந்து நமக்கு எப்பயுமே ரிமைண்ட் பண்ணிட்டே இருப்பார்.
கண்டிப்பா.
என் நாமத்திலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இயேசு கிறிஸ்து வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த 3 வருஷத்துல நிறைய ஊழியமும் பண்ணிட்டாரு, நிறைய பிரசங்கள் எல்லாமே பண்ணிட்டாரு. ஆனா அவர் பிராக்டிக்கலா ஒவ்வொரு மனுஷன் நடக்கிறதுக்கு வந்து இயேசு கிறிஸ்து அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு 40 வருஷமா 50 வருஷமா 70 வருஷமா அவர் வாழல பூமியில. அதை பாக்குறதுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவினுடைய சித்தமும் இல்ல, ஒவ்வொருத்தவங்க எப்படி எப்படி நடக்க போறாங்கன்னு. இந்த பொறுப்பு வந்து ஆவியானவர் கையில இருக்கு. அதான் இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு போற, ஆவியானவர் உங்களை சத்தியத்துல வந்து நான் சொன்ன எல்லா சத்தியத்தையும் ஒவ்வொரு சூழ்நிலைங்க பிராக்டிக்கலா போகும்போது ஞாபகப்படுத்துவார்ப்பா அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ நம்மளுடைய லைஃப்ல அது ஆவியானவர் வந்து நம்ம ஒவ்வொரு ஒரு சூழ்நிலையை போகும்போது நம்ம பைபிள் வாசிக்கிறோம், பைபிள் வாசித்ததுக்கு அப்புறம் வாசித்தது வாசித்ததா இல்லாம ஒவ்வொரு சூழ்நிலை அந்த அந்த சுச்சுவேஷன் வரும்போது எப்படி ஹேண்டில் பண்ணணும் ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டுவார். அவர் எப்பயுமே அந்த உண்மை சத்தியத்தை நமக்கு வந்து எப்பயுமே நினைப்பூட்டிட்டே இருப்பார்.
இந்த ஒரு ஸ்டோரி கூட சொல்லுவாங்க, அது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் சொல்றேன். ஒரு வாலிப பையன் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து சிறு வயதுல வந்து சண்டே கிளாஸ் எல்லாம் போன மனுஷன் தான். ஆனா வந்து அப்படியே வாலிப பையன் ஆனும் போது அப்படியே சர்ச்சு பக்கமே கண்டுக்காம இருந்துட்டாரு. அப்ப வந்து ஒரு பிரச்சனை வந்து பயங்கரமா சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல போய் தொங்குறக்கா போயிருக்காரு. அப்ப டக்குன்னு அந்த நேரத்துல இத்தனை வருஷம் இல்லாத ஒரு வசனம் டக்குன்னு அவர் மைண்ட்ல வருது. சின்ன வயசுல சண்டே கிளாஸ்ல மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்ற வசனம் பாருங்க.
சபிக்கப்பட்டவன்.
எத்தனை வருஷம் அவர் வந்து ஒரு 10 வயசுல, 12 வயசுல, 5 வயசுல, 6 வயசுல எப்ப போயிருக்கலாம். ஆனா இப்ப வந்து ஒரு 18 வயசுல கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் கேப்ல ஒரு சம்பவம் டக்குன்னு வரும்போது அது யார் ஞாபகப்படுத்த முடியும்? ஆவியானவர் தான் ஞாபகப்படுத்த முடியும்.
ஆவியானவர்.
அப்படிதான் ரிமைண்ட் பண்ணி, ச்சே இப்ப நம்ம பண்ணக்கூடாது, மரத்துல தொங்குனா சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கு, அப்ப நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து இறங்கி அந்த சூசைட்ல இருந்து வந்து அதுக்கப்புறம் ஆண்டவரோட இருந்ததா சொல்லுவாங்க. முன்னாடி வந்து இது நடந்ததுதான். இதே மாதிரிதான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இப்படிதான் ஞாபகப்படுத்துவார். என்னைக்காவது கேட்ட ஒரு பிரசங்கம் வந்து அந்த நேரத்தை நமக்கு மைண்டுக்கு வரும். நம்ம ஒரு டஃப்பான ஒரு சூழ்நிலையில போகும்போது
சண்டே கிளாஸ்ல உள்ள சத்தியங்களா இருக்கலாம் சின்ன வயசுல இருந்து. அதனாலதான் எல்லாருமே சின்ன சின்ன பிள்ளைங்களை கூட நிறைய சண்டே கிளாஸ்ல உள்ள ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் இது பண்ணுங்க. ஏன்னா அப்ப கேட்கறது வந்து உங்களுக்கு பிற்காலத்துல வந்து உதவும். இப்ப புரியலாட்டினாலும் பிற்காலத்துல உங்களுக்கு வந்து புரியும்.
ஆவியானவர் வந்து நம்ம ஏற்கனவே கற்றுக்கொண்டதை நமக்கு வந்து நினைப்பூட்டுவார்.
ஞாபகப்படுத்துவார்.
நம்ம பைபிள் இப்ப நம்ம படிக்கிறோம், என்ன டெய்லி உட்காந்து நம்ம படிக்கிறனால என்ன யூஸ் இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த வசனங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஆவியானவர் வந்து நமக்கு நினைப்பூட்டுவார். அது மூலமா நமக்கு ஒரு பிரச்சனை வந்து நமக்கு வெளியே வர ஈஸியா வந்து இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா 1க்கு 2 டைம் கூட நீங்க கேளுங்க. நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நிச்சயமா அது உங்களுக்கு புரியும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.